வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாளாச்சு கொஞ்சம் யூடியூப் சேனல் பார்க்க முடியல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் உங்களோட சேனல் பார்க்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இடையில இடையில அப்பப்போ நீங்கள் அனுப்புகிறத நான் ஃபுல்லாக பார்த்துட்ருக்குறேன். ஏன்னா கொஞ்சம் கிளாஸஸ் எல்லாம் போயிட்டுருக்கிறதுனால. இப்போ எதுக்காக நான் உங்களுக்கு கால் பண்ண மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு ஒன் வீக்கு நான் கிட்டத்தட்ட நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, கல்லறைக்கு எப்படியும் டூ மந்த்து த்ரீ மந்த்துக்கு ஒன்ஸ் நான் போயிட்டுருந்தேன். இப்போ அக்டோபரில் போனேன். அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு கேப் இருந்தது. என்னால் போக முடியல, கொஞ்சம் ஒர்க்கு பிஸியாக இருந்ததுனால. லாஸ்ட் வீக் வந்துட்டு நான் திருச்சி போனேன், கல்லறைக்கு போனேன். அப்போ போகும்போது நான் தனியாக போக வேண்டாம் அப்படின்ட்டு அண்ணா ஒருத்தவங்க என் கூட வந்தாங்க. அப்போ வந்து நான் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கூட நான் எங்கே போனாலும் வந்துட்டு எனக்கு பூ வாங்கி தராமல் எப்போவுமே இருந்ததே கிடையாது. இப்போ அந்த அண்ணா கிட்ட நான் சொல்லிட்டு போகிறேன், நான் பூவெல்லாம் வைக்கிற ஆசையே விட்டுருச்சு, நான் பூ பார்த்தாவே ஆசையாக இருக்குது, ஆனால் பூ வைக்கிற ஆசையெல்லாம் இப்போ மனசில் தோன்றதே இல்லைண்ணா அப்படின்னு நான் கல்லறைக்கு போகும்போது பஸ்ஸில் சொல்லிட்டு போகிறேன், சரிங்களா. ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் நான் பஸ் ஏறி உட்காந்துட்டு அந்த அண்ணாவும் போயிட்டாங்க. ஒரு வயசான பாட்டிமா, எப்படி ஒரு மூணு முழம் பூ இருக்கும், அழகாக நெருக்கமாக கட்டின பூவை அவர் மாதிரியே வாழை இலையில வச்சு கொண்டு வந்து, இந்தாம்மா இந்த பூவை வச்சுட்டு ஒரு ஐம்பது ரூபா மட்டும் கொடுமா அப்படின்னு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்ததுண்ணா. ஆனால் எப்படினாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் நம்மளை சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருக்காரு. அவர் உயிரோடு இருக்கும்போது என்னென்ன பண்ணணும்னு நினச்சாரோ அது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட லைஃப்பில் எல்லாமே நடந்துட்டுருக்குதுண்ணா. அதே மாதிரி வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு நான் அவர் இல்லை, என் கூட இல்லை, என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இப்போ வந்துட்டு என்னை விட்டு ஒரு துளி கூட அவர் எங்கேயுமே போகலை, என் கூடயே தான் இருக்கிறாரு. என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட அவர் போக மாட்டார். இன்னுமே என்னோடய பிஸ்னஸுக்கு அவர் கைட் பண்ணுவார், பிஸ்னஸுக்கு மோட்டிவேஷன் நிறைய கொடுக்குறாரு. ஏதோ ஒரு மூலமாக எனக்கு நிறைய ஹெல்ப் வந்துக்கிட்டே இருக்குதுன்னா நானும் என் குழந்தைங்களும் சந்தோஷமாக இருக்கிறோண்ணா. இது மெயினாக சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட கைடன்ஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு நான் உங்களோட மோட்டிவேஷனோட ஸ்பீச் நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் அதை ரெகுலராக பார்க்க முடியும் என்னால். டைம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் சேனலோடது நிறைய நான் மிஸ் பண்ணின வீடியோ எல்லாமே நான் பார்க்கணுண்ணா.
அதாவது நீங்கள் கட்டாயப்படுத்தி என்னோட சேனல் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு என்னோட சேனலை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வமோ இல்லை ஒரு காரணமோ உங்களுக்கு தோன்றும் போது நீங்கள் பார்த்தா போதுமானது. ஏன்னா எப்போவுமே நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லி தான் என்னோட வீடியோ நான் முடிச்சிருப்பேன். அப்படின்னா உங்களுடைய நேரம் பொன் போன்றது. உங்களோட நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சுபிஷத்தை உருவாக்க வேண்டும்ங்கிறது தான் வந்து என்னுடைய முதல் தர விருப்பம். அதனால நிறைய மக்களுக்கு நிறைய விதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து வெவ்வேறு கேள்விகள் வெவ்வேறு கோணங்களில் நான் பதிலளிச்சுட்டு இருக்கிறேனே ஒழிய எல்லாரும் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பூ வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க தடை செய்யும் போது சந்தோஷமா இருன்னு சொல்றது பார்த்தீங்களா? நான் ஏன் வந்து உற்சாகமா இருங்க, இப்போ பூ வைக்கணுங்கிற ஆசையே போயிடுச்சு அப்படிங்கிறீங்க இல்லையா, அதுவும் கூட என்னன்னு சொன்னா ஒரு பிரிவு அப்படிங்கிற உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான நம்பிக்கையில இருந்தா அது அந்த ஒரு அது ஒரு நெகட்டிவ் பிலீஃப் தான் அது. ஏன்னா அவர்கள் பிரிவதில்லை, நம்ம கூட தான் இருக்காங்க. அது நம்ம கூட இருக்கிற அந்த சூட்சமமான விஷயத்தை வந்து நம்ம இன்னும் பலமா இன்னும் வந்து ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்னா அவங்களுடைய தொடர்புன்றது வந்து கண்டினியூ ஆகும். அதை மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் உண்டான தொடர்புல இருந்து மனுஷனுக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் உண்டான தொடர்புன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கு நம்ம வந்து பழகணும், நம் மனம் பழக வேண்டும். ஸோ அதனால அவர் உங்களை பூ வைத்துக் கொள்ளும்படி அவர் என்கரேஜ் பண்றாரு, வச்சுக்கோ, அப்போ ஏன் உனக்கு நீயே தடையா இருக்கிற, இதெல்லாம் தேவையில்லை, சந்தோஷமாரு, மகிழ்ச்சியாரு, நிம்மதியாரு, உற்சாகமாரு, யார் என்ன சொல்லிட போறா? அப்படி சமுதாயம் வந்து உங்களை பூ வைக்கணும்னு சொன்னா அந்த சமுதாயத்தால் நமக்கு என்ன பிரயோஜனம்? நாம கஷ்டப்படும் போது அந்த சமுதாயம் வந்து உதவ போறது இல்லைல்ல. அதனால தாராளமாக நீங்கள் பூ வைக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கு, ஆனா உங்களுக்குள்ளேயே நீங்கள் தடை செய்து கொண்டு இருக்கிறீர்கள்னா அந்த தடை தேவையில்லை, சந்தோஷமா நீங்க இருங்க. சரியா? நன்றி. இந்த கேள்விங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமா இருந்தா கூட இது நிறைய பேர்த்த, நிறைய பெண்கள் இந்த மாதிரி ஒரு கேள்வியை தனக்குள்ள தடையாக வச்சுக்கிட்டு அதை தன்னையும் மறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவதுங்க, இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆடியோ தான். உங்களுக்கு இது விருப்பம் இருக்குன்னு சொன்னா இதை நான் நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நான் உங்களுக்கு பகிர்ந்த அந்த பதிலையும் வந்து நான் யூடியூப்ல போடுறேன். உங்களுக்கு அது விருப்பம் இருந்தால், இல்லைங்கன்னா இது எனக்கு சரியா படல, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள மட்டும் இது இருக்கட்டீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது வந்து எப்படி அந்த பெண்ணாகவே வந்து ஒரு சாட்சி சொல்லும்போது அப்போ நம்ம பூவெல்லாம் வச்சுக்கலாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நமக்கு எதுவும் தடை கிடையாது அப்படின்னு அவங்களுக்குள்ள மனம் மாற்றம் வருவதற்கு அது ஒரு காரணியா இருக்கும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, இதை நான் ஒரு வீடியோவை போடுறேன். அதாவது உங்களோட ஆடியோவை மட்டும் நான் வந்து ஷேர் பண்றேன். இல்லை நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள பர்சனலாக இருக்கட்டும், என்னோட குரல் வெளியில தெரிய வேண்டாம்னு நான் விருப்பப்படுறேன்னு சொன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்றதுக்கு எனக்கு கிடைச்சிருங்கிறதுனால உங்களுடைய முழு விருப்பம் இருந்தால் மட்டும், இல்லைன்னா இது நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளேயே இருக்கட்டும். சரியா? Thank you.
அண்ணா தாராளமாக ஆடியோ வாய்ஸோடது நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னா எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நான் உங்களோட மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ஏதோ ஒரு லைனில் எனக்கு அவர் என் கூட இருக்கிறது ரொம்ப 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்கு கொடுத்துட்டே இருக்காரு. எனக்குள்ளேயே இப்போ இருக்கிறாரு. இப்போ வந்துட்டு நான் அவர் என் கூட இல்லை அப்படிங்கிற எண்ணமே எனக்கு இல்லைண்ணா. ஆனால் இந்த அளவுக்கு நான் கான்ஃபிடென்ட்டாக வந்திருக்கேன் அப்படின்னா உங்களோட கைட்லைன் மூலமாக மட்டும்தாண்ணா.